S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
பொங்கல் விடுமுறை முடிந்து சென்னை திரும்பும் மக்களால் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக நமது மதுராந்தகம் செய்தியாளர் பிரவீன்குமார் தரும் நேரடி தகவல்களை பார்க்கலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த ஆத்தூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. சென்னையில் பணிபுரியவர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கான தென் மாவட்டங்களுக்கு அந்த பொங்கல் ஒரு வார விடுமுறை கழிப்பதற்காகவும் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவதற்காகவும் தென் மாவட்டத்திற்கு சென்றிருந்தனர். இன்று வாரத்தின் கடைசி நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை, அந்த ஒரு வார விடுமுறை முடித்துவிட்டு நாளை பள்ளி மற்றும் கல்லூரி வேலை நாட்கள் என்பதால் இன்று இரவே வாகனங்கள் சென்னை நோக்கி செல்ல வேண்டும் என பொதுமக்கள் சென்னை நோக்கி படையெடுத்து செல்வதால் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இதனால் ஆத்தூர் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய காவலர்கள் சுங்கச்சாவடியில், அதாவது கட்டணம் இல்லாமல் இலவசமாக வாகனங்களை அனுப்பி வைக்கின்றனர். இருப்பினும் இந்த போக்குவரத்து நெரிசலானது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை ஏற்பட்டு வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஆமை வேகத்தில் ஊர்ந்து செல்கின்றன. இந்த போக்குவரத்து நெரிசலானது இன்று இரவு முழுவதும் நீடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.